فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه حزب الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. السلام عليك يا صاحب الوقت، جبهتي تحت نعالكم أعظ بحكم النيابة عنكم، والسلام على من اتبع الهدى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ومغفرته. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரை கொண்டும் புனிதமான இந்த மீலாது விழாவுக்கு மிக முக்கியமான காரணதரிசியாக இருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசீலாவை கொண்டும் அவர்களை அன்று முதல் இன்று வரை என்றென்றும் பின்பற்றி வருகின்ற அனைத்து நல்லடியார்களுடைய வசீலாவை கொண்டும் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் நம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த, வந்து கொண்டிருக்கின்ற, வரப்போகின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதாரிஜுன் நுபுவா என்ற கிதாபிலே ஒரு விஷயத்தை அந்த இமாம் அவர்கள் எழுதுவார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்ற சமயத்திலே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹுடைய சமயத்திலே பிறக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த இரவுடைய சமயத்திலே மலக்குமார்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய தாயார் ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு வந்து அந்த வீட்டை சுற்றிலும் நின்று கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையை முன்னிட்டு அதிக அதிகமாக ஸலவாத்துகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மலக்குமார்கள் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களோடு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலக்குமார்கள் எல்லாம் வருகை தந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை படைக்கப்படவில்லை என்று சொன்னால், அவர்கள் இந்த உலகத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்காது. அவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை, இந்த உலகம் இல்லை என்று சொன்னால் நாம் இல்லை, நாம் இல்லை என்று சொன்னால் யாருமே இல்லை என்று சொல்ல தகுந்த மிக மிக உன்னதமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்தமான எல்லா நபிமார்களை காட்டிலும் மிக மிக உயர்வான இடத்தில் இருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தருவதை முன்னிட்டு மீலாது விழா கொண்டாடுகிறார்கள். யார்? ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மலக்குமார்களும் கொண்டாடுகிறார்கள். எப்படி? ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டை சுற்றி நின்று கொண்டு ஸலவாத்துகளை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஷைத்தான்கள் எல்லாம் தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கொண்டு இந்த மலக்குமார்களுடைய சலவாத்துகளை எப்படி தடுப்பது, இந்த மீலாது விழாவை இந்த மலக்குமார்கள் கொண்டாடி இருக்கிறார்கள் அல்லவா, கொண்டா கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, இதை எப்படி தடுப்பது என்று நினைத்துக் கொண்டு வீதியிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலக்குமார்களுடைய செயல்களை செய்வதற்கும் ஷைத்தானுடைய செயல்களை செய்வதற்கு நமக்கு இஷ்டம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மீலாது நபியை கொண்டாடுபவர்கள் எல்லாம் மலக்குமார்களுடைய அமல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது ஷரீஃபை யார் எதிர்த்துக் கொண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது ஷரீஃபை யார் விமர்ச விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஷைத்தானுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக மதாரிஜுன் நுபுவா, மகாவி மகாவிபுன் லதுன்யா என்ற சில கிதாபுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மலக்குமார்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்த மிகப்பெரிய அமலை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அவனுக்கே எல்லா புகழும் உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி மீலாது விழா கொண்டாடப்படுவது, இது போன்ற bayan நிகழ்ச்சி எல்லாம் ஏற்படுத்துவது, மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்துவது, அதற்கென்று சில ஹசரத்துமார்களை அழைத்து வந்து பேச்சார் பேச வைப்பது, இதனுடைய நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் இந்த உலகத்திற்கு நம்மை எதற்காக படைத்திருக்கின்றான், இந்த உலகத்திலே நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான் என்று சொன்னால் எந்த நோக்கத்திற்காக நாம் இந்த உலகத்திலே இருக்கிறோம் என்று பார்க்கின்ற பொழுது குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காண்பிப்பான். வமா ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் நான் படைக்கப்ப அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லி காண்பிப்பான். அல்லாஹ்வை வணங்குவதன் மூலமாக என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும். அந்த அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று குர்ஆன் ஷரீஃபை புரட்டி பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் அழகாக சொல்லி காண்பிப்பார். சில தன்மைகள் எல்லாம் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. எப்படிப்பட்ட தன்மைகள்? அல்லாஹ் வெறுப்பான் அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பார்கள் அல்லவா? இமாம்கள் எல்லாம் வெறுப்பார்கள் அல்லவா? சஹாபாக்கள் எல்லாம் வெறுப்பார்கள் அல்லவா? அவர்கள் எல்லாம் விட மாற்று மதத்தவர்கள் கூட வெறுப்பார்கள் அல்லவா? மாற்று மதத்தவர்களில் இருக்கக்கூடிய கிதாபுகளில் கூட வெறுப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சில தன்மைகள் எல்லாம் நம்மை விட்டு சென்று விட வேண்டும். ஒரு சில தன்மைகள் எல்லாம் நம்மிடத்திலே வந்து இருக்க வேண்டும். என்ன, எப்படிப்பட்ட தன்மைகள்? அல்லாஹ் விரும்பப்படக்கூடிய, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடிய, அதை சஹாபாக்கள் விரும்பக்கூடிய, பெரியோர்கள் விரும்பக்கூடிய சில தன்மைகள் எல்லாம் நம்மிடத்திலே வர வேண்டும். இந்த சில தன்மைகள் நம்மை விட்டு வெளியேறுவதன் மூலமாகவும் சில தன்மைகள் நம்மிடத்திலே வருவதன் மூலமாகவும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு ஒரு வழியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சில விஷயங்களை சொல்லி காண்பிக்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னை விட மிக பெரிய, என்னை விட மிக அதிகமாக உரையாற்றக்கூடிய ஹஸரத் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே சிறிய நேரத்திலே, குறுகிய நேரத்திலே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு என்னென்ன தன்மைகள் எல்லாம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வால் சுட்டிக்காட்டப்பட்ட, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட, சஹாபாக்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட, பெரியோர்களால் வகுக்கப்பட்ட அந்த தன்மைகளை மட்டும் சொல்லிக்கொண்டு எனது உரையை நான் முடிவு செய்து கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்திலே அல்லாஹ்வுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட அந்த நோக்கம் உங்களிடத்திற்கு நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், அந்த நோக்கத்திலே பரிபூர்ண வெற்றியை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் எட்டு தன்மைகள் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். எட்டு தன்மைகள் உங்களிடத்திலே வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய அன்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். பனிரெண்டு தன்மைகள் உங்களிடத்திலிருந்து சென்று விட்டால் அல்லாஹ்வுடைய அன்பு உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றார். அந்த எட்டு தன்மைகளை மட்டும் பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் முதலாக அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்களுடைய துஆ நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே ஈமான் இருக்க வேண்டும்.
ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லி காண்பிப்பான், வல்லாஹு யுஹிப்புல் முஃமினீன், யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். ஈமான் கொள்ளுதல் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை அப்படியே ஈமான் கொள்வது. எப்படி ஈமான் கொள்வது? சிறிய வயதிலே மக்தபு மதரசாக்களிலே நாம் பயின்று கொண்டிருப்போம். ஈமானே முஜ்மல், ஈமானே முஃபஸ்ஸல் என்று இரண்டு வகையாக பிரித்து அதில் ஒரு வகையை சொல்லுகின்ற பொழுது ஆமன்து பில்லாஹி கமா ஹுவ பி அஸ்மாஇஹி, அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும். எப்படி ஈமான் கொள்ள வேண்டும்? அல்லாஹ் தனக்கென்று எந்தெந்த பெயர்களை எல்லாம் சொல்லி வைத்திருக்கின்றானோ, தனக்கென்று எந்தெந்த தன்மைகள் எல்லாம் சொல்லி வைத்திருக்கின்றானோ அந்த தன்மைகள் எல்லாம் பரிபூர்ணமான முறையிலே அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கிறது என்றாக ஈமான் கொள்ள வேண்டும். ஒரு சில கூட்டங்கள் இருக்கிறது. எப்படிப்பட்ட கூட்டம்? அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லி காண்பிப்பான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த வஸ்துமே கிடையாது, எல்லா வஸ்துக்களை விட மிக பரிசுத்தமானவன் அல்லாஹ்வாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். ஆனால் ஒரு சில கூட்டங்கள் இல்லை இல்லை அல்லாஹும் நம்மை போல்தான் என்று சொல்லக்கூடிய சில கூட்டங்கள், அல்லாஹ்விற்கு சில தன்மைகள் இருக்கிறது. எப்படிப்பட்ட தன்மைகள் என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் தான் அல்லாஹ்விற்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஈமான் அல்ல. அல்லாஹ் எப்படி ஈமான் கொள்ள சொல்லி இருக்கின்றார், என்னை நீங்கள் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும் தெரியுமா? என்னுடைய பெயர்களை, என்னுடைய தன்மைகளை நான் எப்படி உங்களிடத்திலே வர்ணித்து காண்பித்திருக்கின்றனோ, என்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லி காண்பித்திருக்கிறார்களோ அப்படி ஈமான் கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ் என்று சொன்னால், அல்லாஹ் என்று சொன்னால் அவன் மட்டும்தான், அவனை மட்டும்தான் நாங்கள் ஈமான் கொள்ளுவோம். எப்படிப்பட்ட ஈமான்? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லுவார்கள், யா ஹதீஜா, எனது அருமை துணைவியாரே, என்னிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். அந்த மனிதர் சில விஷயங்கள் எல்லாம் என்னிடத்திலே சொல்லி சென்றார். அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கின்றானா, அவனுடைய தூதராக நான் இருக்கின்றேனா என்று சொல்லுகின்ற பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உண்மையை தான் சொல்லுகிறீர்கள். எப்படி? அதற்கு முன்னால் எந்த தப்தீஷ், எந்த சர்ச்சையும் இல்லை, அதற்கு முன்னால் எந்த ஒரு விசாரிப்பும் கிடையாது. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே, நம்ம உடனே ஈமான் கொண்டுமா? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யோசிக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் ஈமான் கொள்ளுவேன், அதற்குள் என்னுடைய அறிவை நான் புகுத்த மாட்டேன் என்று சொல்லி ஈமான் கொண்டார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஈமான் நமக்கு வேண்டும். இப்பொழுது ஒரு சில கூட்டங்கள் இருக்கிறது. எப்படிப்பட்ட கூட்டம்? அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சில விஷயங்களை சொல்லி காண்பிப்பான், இப்படித்தான் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று. இவர்கள் அந்த ஆயத்தை விளக்கி பார்ப்பார்கள், அந்த ஆயத்தை சர்ச்சை செய்து பார்ப்பார்கள், அந்த ஆயத்தை நன்றாக சிந்தித்து பார்ப்பார்கள். இவர்களுடைய அறிவுக்கு தோதுவாக இல்லை என்று சொன்னால் அப்படி நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம். எங்களுடைய அறிவுக்கு தோதுவான முறையிலே அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் ஏற்பட்டிருந்தால் மட்டுமே நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட ஈமானாக இல்லாமல் எப்படி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னவுடன் ஈமான் கொண்டார்களே, அப்படிப்பட்ட ஒரு ஈமானை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஈமான்தாரிகளை அல்லாஹ் விரும்புகின்றார். வல்லாஹு யுஹிப்புல் முஃமினீன், யார் ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஈமான் நம்மிடத்திலே இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அப்படியே பின்பற்றுவது. ஒரு விஷயத்தை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த விஷயத்தை விட்டும் தவிர்ந்திருப்பது, இதுதான் உண்மையான ஈமான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான், அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஆத்து ஸகா, ஸகாத்தை கொடுத்து விடுங்கள், நோன்பு வையுங்கள், எனக்காக வேண்டி ஹஜ் செய்யுங்கள், எனக்காக வேண்டி சதகா செய்யுங்கள், அடுத்த பெண்களை ஆண்களை பார்க்காதீர்கள், அடுத்த ஆண்களை பெண்களை நீங்கள் பார்க்க வேண்டாம் என்று எத்துணை கட்டளைகள் அல்லாஹ் இட்டிருக்கின்றான். வீட்டுல டிவி போட்டு உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளைகளுக்கு மாறு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, நம்முடைய நிலையை நாம் எண்ணித்து பார்க்க வேண்டும். அப்படியே டிவி போட்டுட்டு உட்கார்ந்தா சுப்ஹானல்லாஹ், தன்னுடைய கணவர் வந்தால் கூட தெரியாது, கணவர் வந்து ஏதாவது கேட்டார்னா அங்க இருக்குது போய் சாப்பிட்டுக்க போ என்று சொல்லக்கூடிய சில பெண்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தைக்கு என்ன ஆனது என்று கூட தெரியாமல் சில ஆண்களும் டிவியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்ட உண்மையான ஈமானுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அந்த ஈமான் நம்மிடத்தில் இருக்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் அப்படியே நம்முடைய அறிவை புகுத்தாமல் அல்லாஹ் சொல்லிவிட்டான், எந்த விஷயம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், அப்படி நான் ஈமான் கொள்ளுவேன். அப்படி ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் உரிவானாக. அப்படிப்பட்ட ஒரு ஈமான் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். வல்லாஹு யுஹிப்புல் முஃமினீன், ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது தன்மை தவக்குல், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவார், எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி. ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளுகின்ற சமயத்திலே கர்ப்பமாக இருப்பார்கள். அந்த சமயத்திலே குஃபார்கள், குறைஷிகளிலே இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் வந்து செய்வ அந்த ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை துன்புறுத்துவார்கள். ஈமானை விட்டுவிடு, அல்லாஹ் உன்னை காப்பாற்ற மாட்டான், ஈமானை விட்டுவிடு என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் என்னை காப்பாற்றுவார், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்ற ஒரே நம்பிக்கை, ஒரே தவக்குல், அல்லாஹ்வின் மட்டும் தான் நான் நம்பிக்கை வைப்பேன் என்று ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பார்த்து தன்னுடைய அந்த சக தோழர்களை பார்த்து சொல்லுவார்கள், அல்லாஹ்வை மட்டும் தான் நம்புவேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட தவக்குல், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டும். கர்ப்பம் கலைந்து விடும். இருந்திருந்து ஒரு குழந்தை பிறக்கும், குழந்தை உண்டா இருக்கும், அந்த கர்ப்பம் கலைந்து விடும், இருந்தாலும் ஈமான் கலையாது. அப்பேற்பட்ட ஒரு தவக்குல் ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையை நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். ஒண்ணுமே இல்ல, அப்படியே ஒருத்த வேகமா வர்றான், சும்மா விளையாட்டுக்கு ஒரு குச்சி வச்சு ஒரே அடி அடிச்சு கொன்றுவேன், ஈமான விடுறா அப்படின்னு சொன்னா முடிஞ்சு, ஐயோ மன்னிச்சுக்கோங்க நான் ஈமான விட்டுறேங்க முருகன் விநாயகன் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய ஒரு தவக்குல், அல்லாஹ்வின் மீது ஒரு நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பல காலம் கழித்து கர்ப்பமுட்டு இருக்கிறார்கள். கர்ப்பம் கலைந்தால் கூட ஈமான் என்னை விட்டு கலையாது என்று எப்படி தவக்குல் அந்த உறுதியான நம்பிக்கை இருந்ததோ, அப்பேற்பட்ட நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். வல்லாஹு யுஹிப்புல் முத்தவக்கிலீன், என்னை மட்டும் யார் நம்பி இருக்கிறார்களோ அவர்களை நான் பிரியப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றானே. நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தவக்குலை, நம்முடைய நம்பிக்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு இடத்திலே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சம்பவங்களை சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய சம்பவங்களை பற்றி, நம்முடைய தவக்களை பற்றி இங்கு பேசித்தான் நமக்கு தெரியும் கிடையாது. பேசாமல் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கை சிந்தித்து பார்த்தால், ஒஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கிறது. அஃபலா தாக்கிலூன், நீங்க சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தவக்குல், இன்றைய காலத்திலே இருக்கக்கூடிய தவக்குல், அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நாம் நாமே எடை போட்டுக் கொள்வோம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்ற மூன்றாவது தன்மை தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வது. அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹுஹு அவர்களிடத்திலே ஒரு சில சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்கள், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வது, அல்லாஹ்வுக்கு மட்டும் அஞ்சி வாழ்வது என்றால் என்ன, எங்களுக்கு விளங்கல்லையே. கேட்கின்ற பொழுது அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹுஹு அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள் அழகாக, உங்களை சுற்றி விஷ முள்கள் இருக்கிறது, அப்படி இங்கிட்டு லைட்டா அசைஞ்சீங்கன்னா குத்திரும் மவுத், இங்கிட்டு அசைஞ்சீங்கன்னா குத்திரும் மவுத்து. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய சமயத்திலே எப்படி இந்த புறமும் அந்த புறமும் ஆடாமல் அசையாமல் அந்த விஷயத்தை பயந்து நீங்கள் செல்வீர்களோ, அதே போல் அல்லாஹ்வை மட்டும் அஞ்சி வாழ்வது, அல்லாஹ்வை மட்டும் அஞ்சி அவனுக்காகவே எல்லா விஷயங்களையும் செய்வது, இதுதான் தக்வா, இதுதான் இறையச்சம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மருமகனார் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட தவக்குல் நம்மிடத்திலே இருக்கிறதா? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே ஒரு சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும், சம்பவம் எல்லாம் தெரியும், எங்களை விட சூப்பரா பேசுவீங்க நீங்க சம்பவத்தெல்லாம். ஒரு வீட்டிலே இரவு நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த தன்னுடைய ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் எல்லாம் குறைந்து குறை தீர்ந்து சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக ரோந்து சொல்லுகின்ற பொழுது ஒரு வீட்டில் சப்தம் கேட்கும், எட்டி பார்க்க ஒட்டு கேட்பார்கள். எப்படி என்ன விழுகும் உள்ளே? தாய் தன்னுடைய பிள்ளையிடத்திலே சொல்லுவார்கள், பாலிலே தண்ணீரை கல, பாலிலே தண்ணீரை கலந்து விற்பனை செய்தால் அதன் மூலம் அதிகமாக லாபம் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த சமயத்திலே அந்த சின்ன குழந்தை சொல்லும், என்னுடைய தாய் அவர்களே, பாலிலே தண்ணீரை கலப்பது அல்லாவிற்கு பிடிக்காத விஷயமாயிற்றே. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லுகின்ற பொழுது தாயார் சொல்லுவார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து கொண்டா இருக்கிறார்கள் என்று கேட்கின்ற பொழுது உடனே அந்த குழந்தை அழகாக சொல்லும், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்க்கவில்லை, ஆனால் அகிலத்தை படைத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அந்த அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ வேண்டும் என்று குர்ஆன் ஷரீஃபிலே வந்திருக்கிறது அல்லவா தாயே என்று சொல்லுகின்ற பொழுது உள்ளம் பூரிப்படையுமே அந்த பெற்றோர்களுக்கு. அப்படி நம்முடைய குழந்தைகளை நாம் வளர்த்திருக்கின்றோமா? சிரிப்பு தான் பதில் வரும். குழந்தையை கெடுப்பதை முதல் முதலில் யார் என்று பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் தான். அதிலும் மிக மிக முக்கியமாக இருப்பவர்கள் தாய்மார்கள் தான் என்று சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் ஹஸரத் அவர்கள் முன்னால் ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது தாயுடைய மடிதான் முதல் மதரசாவாக இருக்கிறது குழந்தைகளுக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை சொல்லி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு குழந்தையும் சரியான முறையிலே, ஒவ்வொரு குழந்தையும் அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழுகின்ற முறையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் தந்தையை சார்ந்தது கிடையாது, தாயை தான் அதிகமாக சார்ந்து இருக்கிறது. ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக மாறுவதும் ஒரு குழந்தை கெட்ட குழந்தையாக மாறுவதும் தாயுடைய கையில் தான் இருக்கிறது என்று எத்தனையோ அறிஞர்கள் ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக அத்தாமார்களா சந்தோஷப்பட்டுக்காதீங்க, அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார், தக்வாவோடு இறையச்சத்தோடு வாழ்கின்ற சமயத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். எப்படிப்பட்ட பொருத்தம்? இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன்.
யார் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்விற்காக வாழ்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கிறான் அல்லவா? அப்படிப்பட்ட தக்வா நம்மிடத்திலே இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைய முஸ்லிம்கள் எப்படி வாழ்ந்தார்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக தக்வாவிற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அழகாக சொல்லி காண்பிப்பார், உங்களிடத்தில் அடுத்த தன்மை பொறுமையாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, எந்த நிலைமையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக பொறுமையாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களில் ஒருவர் வியாபார விஷயமாக வெளியே செல்ல வேண்டும். அதே சமயத்தில் தன்னுடைய குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கும், மிக இக்கட்டான சூழ்நிலை, வியாபாரத்திற்கு சென்றே தீர வேண்டும், குழந்தையையும் பார்க்க வேண்டும். என்ன செய்வது என்று புரியாமல் தன்னுடைய மனைவியிடத்திலே சொல்லிவிட்டு, என்னது அருமை மனைவியே, குழந்தை உடம்பு சரியில்லாம இருக்குது, நீ பார்த்துக்கோ, நான் போயிட்டு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடுறேன்னு அந்த சஹாபி போயிருவாங்க. போயிட்டு வந்துருவாங்க. வந்த பின்பு அந்த மனைவி அந்த கணவரை பார்த்து இன்முகத்தோடு வரவேற்று, சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, வியாபாரம்லாம் எப்படி இருந்துச்சுங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு, வாங்க உள்ள உட்காருங்க, கைகாலம் சொல்லிட்டு வாங்க, சாப்பாடு போடலாம் இன்னும் ஃபுல்லா பரிமாறிட்டு கடைசியில கேட்பாங்க அந்த பெண்மணி, உங்களிடத்திலே ஒரு சந்தேகம் கேட்க வேண்டும். என்ன சந்தேகமா? கேளுமா. ஒரு மனிதர் ஒரு அமானிதத்தை கொடுத்தார். குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு நான் அந்த அமானிதத்தை வாங்கி சென்று விடுவேன் என்று சொல்லி ஷருத்துடன் கொடுத்தார். குறிப்பிட்ட காலம் வந்து விட்டது, அந்த அமானிதத்தை கொடுக்க வேண்டுமா கொடுக்க வேண்டாமா? கரெக்டா வந்து கேட்டார்னா கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல்தான் நம்முடைய குழந்தை என்று சொல்லக்கூடிய அமானிதத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தார். குறிப்பிட்ட காலம் முடிந்து விட்டது. அந்த காலத்திற்கு பிறகு அல்லாஹ் வந்து தன்னுடைய குழந்தையை கேட்டு விட்டான். அந்த குழந்தையை அல்லாஹ்விடத்திலே நான் ஒப்படைத்து விட்டேன், அந்த குழந்தை மரணம் அடைந்து விட்டது என்று எவ்வளவு அழகாக பொறுமையாக பதில் சொல்லுவார்கள். இதே நம்முடைய தாய்மார்களாக இருந்தால், நம்முடைய சகோதரிகளாக இருந்தால், கணவர் வீட்டுக்கு வர்றதுதான் தாமதம், என்னங்க குழந்தை போச்சுங்க அப்படின்னு அப்படியே ஒப்பரி வச்சாங்கன்னா ஊர் ஃபுல்லா கூப்பிட்டுருவாங்க. நம்முடைய பொறுமை. ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாப பெண்மகளுடைய பொறுமை எப்படி இருந்தது? நம்முடைய குழந்தை பத்து மாதம் பெற்று பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த குழந்தை நம்மை விட்டு சென்று விட்டது. அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய விதியின் படி நடந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று எந்த சமயத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் பொறுமையோடு இருந்தார்கள் அல்லவா? அந்த பொறுமை நம்மிடத்திலே வந்துவிட்டால் வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான் என்று சொல்ல தகுந்த யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான் என்று சொல்ல தகுந்த ஒரு அழகான பொறுமையை அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்மணிகள் எல்லாம் செய்திருக்கிறார்களே, இந்த காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக நம்மிடத்திலே இருக்க வேண்டிய தன்மை நீதமாக, நம்முடைய குழந்தைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தையாக இருந்தாலும் நாம இருந்தாலும் பரிசுத்தமான முறையிலே, உள்ளமாக இருந்தாலும் சரி உடலாக இருந்தாலும் சரி, பரிசுத்தமான முறையிலே இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான், வல்லாஹு யுஹிப்புத் தஹ வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். யார் பரிசுத்தவான்களாக சுத்தவான்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். வல்லாஹு யுஹிப்புல் முக்ஸிதீன். யார் நீதவான்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். யார் தன்னுடைய பாவத்திற்காக வருந்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். வல்லாஹு யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த அனைத்து தன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கம், நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம், இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் முழுமையான முறையிலே வெற்றி பெற்றுவிடும். அடுத்ததாக கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வால் வகுத்து தரப்பட்ட இந்த எட்டு தன்மைகள் நம்மிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால், அதே அல்லாஹ்வால் வகுத்து தரப்பட்ட பனிரெண்டு தன்மைகள், கெட்ட தன்மைகள் நம்மை விட்டும் செல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரே ஒரு விஷயத்தை பின்பற்றினால் போதும், அனைத்து தன்மைகளும் வந்துவிடும் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிப்பார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பிரியப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை பிரியப்படக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அன்பை பெறப்பட்டவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால், ஃபத்தபிஊனி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அவர்களை பின்பற்றி விட்டால் எல்லா விஷயங்களிலேயும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களிலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி விட்டால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுவார். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னித்து கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொன்ன அந்த ஒரே ஒரு தன்மை மட்டும் நம்மிடத்திலே வந்துவிட்டால் போதும். அவர்களை பின்பற்றி விட்டால், பின்பற்றுதல் என்பது எப்படி ஏற்படும்? அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைக்க வேண்டும். எப்பேற்பட்ட அன்பு வைக்க வேண்டும்? உமர் ரலியல்லாஹு எப்பேற்பட்ட அன்பு வைக்க வேண்டும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போரிலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டது இரண்டு பற்கள். கேள்விப்பட்டவுடன் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த பற்கள் உடைந்தது என்று தெரியவில்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாத அந்த பற்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அத்துணை பற்களையும் உடைத்துக் கொண்டார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு ஹுப்பு, அப்படிப்பட்ட ஒரு பிரியம் நம்மிடத்திலே வர வேண்டும். அப்படிப்பட்ட பிரியம் வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைத்துவிடும். ஒரே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், ஒரு கவிதையை சொல்லுவார்கள், மஹ்மூதுல் ஹசன் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் சொல்வார், தஅசில் ஹபீப வ அன்த துல்ஹிரு ஹுப்பஹு, நாயகத்தை நீ பிரியப்படுகிறாய் என்று சொல்லுகின்றாய், ஆனால் அவர்களுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றாய். ஹாதா மஹாலுன் ஃபில் கியாசி பதீஉன், நீ பிரியம் வைத்துக் கொண்டே அவர்களுக்கு மாறு செய்வது மிகப்பெரிய மோசடியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்னல் முஹிப்ப லிமன் யுஹிப்பு முத்தீஉன், நீ பிரியப்படுகிறாய் என்று சொன்னால், நீ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுகிறாய் என்று சொன்னால் அனைத்து விஷயங்களிலேயும் அவர்களை பின்பற்ற வேண்டும். இதுதான் உண்மையான பிரியம் என்று சொல்லி காண்பிப்பார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு பிரியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் அல்லவா, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி பிவாலிதிஹி வ வலதிஹி வ நாஸ் அஜ்மஈன். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அன்பு வைப்பதில் முதலிடம் என்று வைக்காவில் வைக்கவில்லை என்று சொன்னால் ஈமானே பரிபூரணமாகாது என்று சொன்னார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு அன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்தல் உரிவானாக. நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து நாளை மஹ்ஷர் மைதானத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முபாரக்கான கை கரங்களை முத்தமிட்டு ஹவுதர் கௌசர் தண்ணீர் தடாகத்தில் நீரருந்தி அவருடைய ஷஃபாஅத்துடன் சுவனம் போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் உரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ஃபிரத்துஹு.